அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனை போல் தன் குருவிற்கே புத்தி சொல்லிய துரியோதனன். எதற்காக துரியோதனன் தன் குரு துரோணருக்கே அறிவுரை சொன்னான்? மகாபாரத காவியத்தில் அனைவராலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவன் தான் துரியோதனன். மகாபாரதத்தில் ஜாதி வெறி கொண்டு திறமையை அடக்கி வைத்தவர்களுக்கு மத்தியில் யாராக இருந்தாலும் அவர்களின் ஏற்றத்தாழ்வு எதையும் பார்க்காமல் திறமை உள்ளவர்களை மதித்து அவர்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பளித்தவன் தான் துரியோதனன். பாண்டவர்களும் கௌரவர்களும் யுத்த பயிற்சியை முடித்துக்கொண்டு குருகுலத்திலிருந்து அஸ்தினாபுர அரண்மனைக்கு திரும்பிய போது இளவரசர்களை வரவேற்பதற்காக ரங்பூமி என்ற பருவத்தில் இளவரசர்கள் தங்கள் திறமையை அஸ்தினாபுர மக்களுக்கு வெளிப்படுத்தும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த ரங்பூமி பருவம் என்ற நிகழ்ச்சி விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட தொடரில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் போட்டி வைத்து அவர்களில் யார் சிறந்தவர் என்று நிரூபிப்பது போல் காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையான மகாபாரத காவியத்தில் இளவரசர்கள் திறமையை அஸ்தினாபுர மக்களுக்கு வெளிக்காட்டும் ரங்பூமி பருவம் நிகழ்ச்சி அப்படி நிகழவில்லை. 100 பேரோடு 5 பேர் மோதினால் வெற்றி யாருக்கு கிடைக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இளவரசர்கள் குருகுலத்திலிருந்து அரண்மனைக்கு திரும்பி வந்தபோது அஸ்தினாபுரத்தின் மைதானத்தில் நடந்த இளவரசர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சியில் உண்மையில் நிகழ்ந்தது என்னவென்றால், இளவரசர்கள் ஒரு ஒருவராக வந்து அஸ்தினாபுரத்தில் இருந்த மற்ற சிறந்த வீரர்களுடன் தனித்தனியாக சண்டையிட்டு தங்களது திறமையை அஸ்தினாபுரத்தின் மக்களுக்கு வெளிப்படுத்தினர். இப்படி அஸ்தினாபுர இளவரசர்கள் பீஷ்மரின் தலைமையில் செயல்பட்டு கொண்டிருந்த போர் வீரர்களுடன் தான் போட்டியிட்டனரே தவிர தங்களுக்குள் போட்டியிடவில்லை. கௌரவ மற்றும் பாண்டவ இளவரசர்கள் அனைவருமே துரோணரின் சீடர்கள் என்பதால் ஒருவரை ஒருவர் தாக்கி தங்களது திறமையை வெளிக்காட்டும்படி ரங்பூமியை ஏற்பாடு செய்திருந்தால் அது குரு துரோணரின் கற்பித்தல் முறையில் குறை இருப்பதாகிவிடும். அதனால் தான் இளவரசர்களை தங்களுக்குள் போட்டியிடும்படி உண்மையான மகாபாரத ரங்பூமி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யவில்லை. ஆக கௌரவர்கள் பாண்டவர்கள் என போட்டியிட்ட 105 இளவரசர்களில் மிகவும் குறைந்த அற்ப நேரத்தில் தன்னுடன் போட்டியிட்ட எதிர்த்தரப்பு வீரனை முதலில் தோற்கடித்து வெற்றி வாகை சூடியது அர்ஜுனன் தான். இரண்டாவதாக குறைந்த நேரத்தில் வெற்றி அடைந்தது துரியோதனன். அர்ஜுனன் தன் எதிர்த்தரப்பு வீரனை தோற்கடிக்க முதலாவதாக குறைந்த நேரத்தை பயன்படுத்தியதால் துரோணர் அர்ஜுனனை அகிலத்தில் சிறந்த வில்லாளன் என்று பட்டம் வழங்கினார். அப்பொழுது ரங்பூமி மைதானத்திற்கு வந்த கர்ணன் துரோணரிடம், அர்ஜுனனுக்கு அகிலத்தில் சிறந்த வில்லாளன் என்று பட்டமளிப்பதற்கு முன்பு உங்களது சீடனை என்னுடன் போட்டியிட்டு என்னை தோற்கடித்து அர்ஜுனனை வெற்றி அடைந்து காட்டச் சொல்லுங்கள் என்றான். திடீரென கர்ணன் இளவரசர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ரங்பூமி மைதானத்திற்கு வந்து அர்ஜுனனை தன்னுடன் போட்டியிட சொன்னதால் யார் என்று புரியாமல் மைதானத்தில் இருந்தவர்கள் அனைவரும் குழம்பினார்கள். குழப்பத்தில் இருந்தவர்களில் துரோணாச்சாரியார் கர்ணனிடம் சென்று, முதலில் உன் அடையாளம் என்னவென்று சொல் என்றார். கிருபாச்சாரியார் கர்ணனுக்கு வித்தை சொல்லிக் கொடுத்தவர் என்பதால் கர்ணனை யார் என்று நன்றாக அடையாளம் தெரியும். கிருபாச்சாரியார் துரோணரிடம் சென்று, இவன் சுத்தமான வீரன், நிறைந்த சபையில் அவனது அடையாளத்தை கேட்க வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு கர்ணனிடம் சென்று, இது அரச குடும்பத்தை சேர்ந்த இளவரசர்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கும் மைதானம் கர்ணா, இங்கு நீ பங்கெடுக்க விரும்பினால் உன் பிறப்பின் அடையாளத்தை வைத்து உன்னை மற்றவர்கள் ஏளனம் செய்து இகழ்வார்கள். அதனால் நீ உடனே இங்கிருந்து உன் வீட்டிற்கு சென்று விடு என்றார். அதற்கு கர்ணன் கிருபாச்சாரியாரிடம், நான் என் திறமைக்கு வாய்ப்பு தேடித்தான் இங்கு வந்துள்ளேன். அதை பூர்த்தி செய்யாமல் என்னால் இங்கிருந்து செல்ல முடியாது. ஆதலால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல மறுத்துவிட்டு துரோணாச்சாரியாரிடம் சென்று, நான் சூத குலத்தில் பிறந்தவன். அஸ்தினாபுர அரண்மனையில் தேரோட்டியாக இருக்கும் அதிரதன் தான் என் தந்தை. நான் ஒரு தேரோட்டியின் மகன் என்று தன்னை அடையாளப்படுத்தினான். அதை கேட்டதும் மைதானத்தில் இருந்த அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். அங்கிருந்த ஆச்சாரியர்கள் கிருபாச்சாரியாரை தவிர்த்து மற்ற ஆச்சாரியர்கள் அனைவரும், சூதபுத்திரன் எப்படி அரச குடும்பத்தில் பிறந்த ஒரு சத்திரியனை போட்டிக்கு அழைத்தாய்? உன் தகுதியை மறந்து விடாதே. உடனே இந்த மைதானத்தை விட்டு வெளியே சென்று விடு என்றனர். அதற்கு கர்ணன், ஒரு சூதபுத்திரனை எதிர்த்து உங்களது அரச குமாரனால் வெற்றி கொள்ள முடியாதா என்று கேட்க, கோபம் கொண்ட அர்ஜுனன் கர்ணனுடன் சண்டையிட சம்மதித்தான். ஆனால் துரோணர் அர்ஜுனனை சண்டையிட விடாமல் தடுத்து கர்ணனிடம், சூத குலத்தை சேர்ந்தவனுக்கு ஆயுதம் ஏந்தவே இங்கு அனுமதி இல்லை. உனக்கு எத்தனை மன துணிச்சல் இருந்தால் இங்கு வந்து அரச குமாரனை போட்டிக்கு அழைப்பாய்? உன் குலத்திற்கு எது தகுதியோ அதை மட்டும் செய். இந்த வில்லேந்தும் ஆசையெல்லாம் உனக்கு வேண்டாம். நீ உன் வீட்டிற்கு திரும்பிச் செல் என்றார். அதற்கு கர்ணன், அப்படியெனில் நீங்கள் அர்ஜுனனுக்கு அளித்த அகிலத்தில் தலை சிறந்த வில்லாளன் என்ற பட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அரச குமாரர்களில் சிறந்த வில்லாளன் என்ற பட்டத்தை அர்ஜுனனுக்கு கொடுங்கள் என்றார். ஆனால் துரோணர் முடியாது என்று மறுக்கவே, இப்படி திறமையுள்ள வீரர்களை தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன் என்று சொல்லி ஒதுக்கிவிட்டு வீரத்தை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பை கூட அளிக்காமல் அவர்களின் திறமையை முடக்கி வைத்துத்தான் உங்களது சீடனுக்கு தலை சிறந்த வீரன் என்ற பட்டத்தை அளிப்பீர்களா என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான் கர்ணன். எவ்வளவுதான் கர்ணன் மன்றாடினாலும் துரோணர் அவனுக்கு போட்டியிட வாய்ப்பு தர முடியாது என்று மறுத்துவிட்டார். அப்போது அந்த மைதானத்தில் நின்று நடந்ததனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த துரியோதனன், ஒரு வீரனுக்கு அவன் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பை அளிக்காமல் தவிர்ப்பது பெரும் பாவம். ஒரே ஒரு முறை அவனை அர்ஜுனனுடன் போட்டியிட அனுமதியுங்கள் என்று கேட்டான். துரியோதனன் கேட்டும் துரோணர் கர்ணனுக்கு வாய்ப்பளிக்க முடியாது. அவன் குலத்தில் தாழ்ந்து பிறந்தவன். அரச குடும்பத்தில் பிறந்தவனோடு போட்டியிடும் தகுதி இவனுக்கு இல்லை என்று மறுத்தார். அப்பொழுது துரியோதனன் குரு துரோணரிடம், ஒருவன் வாழ்க்கையில் எப்பொழுதும் மூன்று விடயங்களை வேண்டாம் என்று மறுக்கவே கூடாது. முதலில் திறமையுள்ள சுத்தமான வீரனை, இரண்டாவதாக மதியை மயக்கும் அழகையுடைய அப்சரஸ் கன்னியை, மூன்றாவதாக தூய்மையான அன்பை கொண்ட நல்ல உள்ளத்தை. இவை மூன்றையும் ஒருபோதும் வேண்டாம் என்று மறுக்காதே. அது பெரிய முட்டாள்தனத்தின் வெளிப்பாடாகும். இந்த மூன்றின் துணையும் அருளும் மட்டும் ஒருவனுக்கு கிடைத்துவிட்டால் அவனால் தனி ஒருவனாக இருந்து ஒரு ராஜ்யத்தையே உருவாக்கவும் முடியும். சிறந்த படைபலத்தை கொண்டு முன்பே உருவாகி இருக்கும் செழுமையான வளப்புகளை கொண்ட ஒரு ராஜ்யத்தை தரைமட்டமாக அழிக்கவும் முடியும் என்று தன் குரு துரோணருக்கு அறிவுரையை சொன்னான் துரியோதனன். ஆனால் துரியோதனன் எவ்வளவுதான் அறிவுரைகளை சொல்லினாலும் துரோணர் மனம் மாறாததால் அதற்கு பின்பு பல நிகழ்வுகள் நடந்து கடைசியாக
துரியோதனன் கர்ணனை அங்கதேசத்து மன்னனாக அறிவித்து அவனுக்கு அர்ஜுனனிடம் போட்டியிடும் ஒரு வாய்ப்பை கர்ணனுக்கு பெற்றுத்தந்தான் துரியோதனன். இது போல் சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.